நம்ம எல்லாருக்கும் தமிழ் மக்களுக்கு அமீரகத்தில் ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு முகம். தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு நம்ம எல்லாரும் போய் சேர்ற கைப்பிடிக்கிற ஒரு கரம் திரு S.S. Meeran அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். The board member of NRI Tamils Welfare Board, Government of Tamil Nadu.
Balaji அவருடைய கேலக்ஸி பதிப்பகம் வந்து I think 3வது வருஷமாக இந்த புத்தகங்கள் எல்லாம் வெளியிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஜெசிலாவுக்கும் இது வந்து 4வது வருஷமோ 5வது வருஷமான்னு நினைக்கிறேன். அவங்களும் தொடர்ந்து 5 வருடமாக புக்குகள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய பேருடைய புக்குகள் இதே ரைட்டர்ஸ் ஃபாரமில் வந்து, அதுவும் தமிழில் உள்ள புக்குகள் வந்து கடந்த 5-6 வருடங்களாக வெளியிட்டு வர்றாங்க. அதுக்கு சார்ஜா புத்தக கண்காட்சி, இன்டர்நேஷ்னல் புத்தக கண்காட்சி நிறுவனர்களுக்கும் அமைப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இதே புத்தக கண்காட்சியில் வந்து நமது முதல்வர் பேசியிருக்கிறாங்க, நமது கனிமொழி அக்கா பேசியிருக்கிறாங்க, நிறைய தமிழ் ஆர்வலர்கள்லாம் பேசியிருக்காங்க, கவிஞர் வைரமுத்து பேசியிருக்கிறாங்க. இவ்வளோ பேருக்கும் தமிழ் அமைப்புகளுக்கும் தமிழர்களுக்கும் நிறைய ஆதரவு வழங்கிட்டு வர்ற ஷார்ஜா இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருக்கு நன்றியை தெரிவித்த வண்ணமாக கேலக்ஸி பதிப்பகம் பல்வேறு உயர்நிலை அடைவதற்கும், ஜெசிலா அவர்களும் பல்வேறு நூல்களை எழுதுவதற்கும், மற்றுமுள்ள எழுத்தாளர்கள் அனைவரும் பல நூறு நூல்களை எழுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.